Hello friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மெமரபிள் பிளேஸ். நான் படித்த காலேஜ் இந்த கடையோட பேக் சைடில் தாங்க இருக்குது. நான் படிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இவ்வளோ கடைகள்லாம் இல்லை. இப்போ ரீசெண்டாக தான் வந்து இதெல்லாம் பில்ட் பண்ணியிருக்காங்க போல். கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் கழித்து இப்போ தான் இந்த பக்கம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப சேஞ்சஸ் நடந்திருக்கு இந்த பிளேஸில். ஸோ இப்போ பார்க்குறீங்களா, இதெல்லாமே கூட வந்து நியூவாக தான் வந்திருக்கு. அப்படியே காலேஜ் பார்க்கும்போது சில மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்தது. எனக்கு மட்டும் இல்லைங்க, காலேஜ் படித்த ஒவ்வொருத்தருக்குமே இந்த மாதிரி காலேஜ் கிராஸ் பண்ணி போகும்போது சில மெமரிஸ்லாம் ஞாபகம் வரும். வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு காலேஜ் டேஸில் மறக்க முடியாத மெமரிஸ் இருந்தால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம டாடா மோட்டார் ஷோரூமுக்கு தாங்க வந்திருக்கோம். Car புக் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். என்ன Car வாங்க போகிறோம், அது வந்து என்றைக்கு டெலிவரி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஷோரூமோட பேக் சைடில் ஒரு பெரிய ஹால் இருந்தது. அதுலேயுமே சில கார்கள்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதை அப்படியே போயிட்டு கொஞ்சம் நேரம் விசிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பர்டிகுலராக இந்த ரெட் கலர் Car இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. வீடியோக்குமே சரி நேர்லேயுமே ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நாம் புக் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம் இல்லைங்களா, அந்த Car ஒன்று ட்ரையலுக்காக இருந்தது. அதை எடுத்துகிட்டு ட்ரையல் பார்க்கறதுக்காக போயிருந்தாங்க. ட்ரையல் முடிச்சுட்டு வர வரைக்கும் கஸ்டமர் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அவங்க காரணம் இல்லாமல் எதையுமே சொல்லி வச்சிருக்க மாட்டாங்க. தை திருநாள் Pongal ஸ்டார்ட் ஆகி தைப்பூசம், தை அமாவாசை, தை கிருத்திகை இப்படி ஏகப்பட்ட விசேஷ நாட்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த தைப்பூசம் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஊரில் தேர் இழுப்பாங்க. அதுவும் பர்டிகுலராக அந்த முருகர் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த ஐயப்ப சாமிக்கு கார்த்திகை மாதத்தில் மாலை போட்டுட்டு போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முருகர் சாமிக்கு இந்த தை மாதத்தில் மாலை போட்டுட்டு ஆறுபடை கோவிலுக்கும் போயிட்டு வருவாங்க. தைப்பூசம் அன்னைக்கு கிளம்புவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விசேஷ தினங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, முகூர்த்த நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்துல நிறைய முகூர்த்த நாட்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் வாங்குறது, சுபகாரியங்கள்லாம் பண்ணுவாங்க. அதாவது கல்யாணம் பண்ணுறது, காது குத்துறது, அதுக்கப்புறம் வீடு பால் காய்ச்சுறது, சீமந்தம் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷன், இந்த மாதிரியான சுபகாரியங்கள்லாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்துல தான் நடக்கும். ஸோ அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க போல். ட்ரையல் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் Car புக் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் Car என்னைக்கு டெலிவரி எடுக்க முடியும்னு சொல்லி கேட்டோம். அவங்க வந்து ஒரு 10 டேஸாவது ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
பாப்பாவோட பர்த்டே அன்னைக்கு வந்து Car டெலிவரி எடுக்கணும், அதுதான் எங்களோட பிளான். ஸோ அந்த டேட்டு மென்ஷன் பண்ணி அன்னைக்கு தான் வந்து எங்களுக்கு Car டெலிவரி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆஃபீஸர் வந்து அவங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்கிட்ட கால் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் சொன்ன டேட்லேயே வந்து ஓகே பண்ணிட்டாங்க. ஓகே, ஃபைனலி ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணி சைன் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பே பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீக் தங்கச்சியோட டாட்டருக்கு பர்த்டே வர்றதுனால ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஷாப்புக்கு போயிருந்தோம். ஷாப்பில் இருந்த கலெக்ஷன் வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதனால சிம்பிளாக ஒரு 2 செட்டு ட்ரெஸ் மட்டும் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய பொண்ணுக்கு வந்து ஒரு லெஹங்கா எடுத்திருந்தோம். ஸோ அவ்வளோதான் எங்களோட பர்ச்சேஸ். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா போட்டி நடந்துட்டு இருந்தது. வந்து கொஞ்ச நேரம் போயிட்டு பார்க்கலான்னு சொல்லி உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது. எல்லா போட்டியும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் தண்ணி குடம் தூக்கிட்டு வர்றது, அடுத்ததாக வந்து இல்லை ஜென்ட்ஸ் வந்து செங்கல் தூக்கி பிடிச்சிட்டு நிற்கணும். இது வந்து குழந்தைங்க வந்து பலூன் ஊதி வெடிக்கிறது, அதுக்கப்புறம் மியூசிக் சேர். ஸோ இன்னுமே நிறைய போட்டிகள்லாம் நடந்தது. ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ கொஞ்சம் மட்டும்தான் வீடியோ எடுத்திருந்தேன். இது மறுநாள் காணும் Pongal அன்னைக்கு எடுத்தது. ஸோ நான் போட்ட சில கோலங்கள்லாம் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அன்னைக்கு ஈவினிங் பார்த்திங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் முடிச்சுட்டு சாமியை அலங்காரம் பண்ணி வைப்பாங்க. நைட்டு வந்து ஒரு 11 o'clock மேலே வந்து சாமி Oorvalam வரும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து தேங்காய், பழம், கற்பூரம், வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டுருவாங்க. அடுத்த நாள் வந்து மதியத்துக்கு மேலே திரும்பவும் வந்து அதே சாமி Oorvalam வரும். அப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் கலர் பவுடர் இதெல்லாம் வந்து மேலே வீசுவாங்க. ஸோ Pongal டேஸை விட இந்த டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். நாங்கள் ஸ்கூல் படிக்கிற டைமில் இந்த டே வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஹாஃப் டே லீவ் எல்லாம் போட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி லீவ் போட்டு Festival டே செலிப்ரேட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.